ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம் டு ஆல். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு ப்ளஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு காத்துட்ருக்கு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, நைட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம Pavithra வந்துட்டு அந்த பொண்ணோட தங்கமான மனசு வந்துட்டு துடிக்குது. ஏன்னா அந்த பக்கம் வந்துட்டு நம்மளுடைய முத்துக்குமார் வந்து தூங்காமல் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கார், சாரி கேட்டே இருக்கார். Bigboss வந்து அதை அக்செப்ட் பண்ணல. அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கேமரா முன்னாடி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. செம்மையாக இருக்குது. என்னென்னா, Bigboss நீங்கள் இதை பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியல, பட் முத்து இப்படி இருக்கிறத பார்க்கும்போது நிஜமாகவே ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. இப்போ என்னோடய வீட்டில் ஒருத்தர் இப்படி இருந்தால் நம்மளால் எப்படி ஜாலியாக பேசுவோம், சகஜமாக பழக முடியும்? நீங்களே சொல்லுங்கள். அட்லீஸ்ட் ஒரு சின்ன ரிக்வஸ்ட், நீங்கள் அவரையாச்சும் கூப்பிட்டு பேசுங்க, தயவு செஞ்சு பேசுங்க. உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, பட் ப்ளீஸ் பேசுங்க. Because 13 பேர் இந்த வீட்டில் இருக்கோம். 13 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் மட்டும் அப்படி இருக்க பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது Bigboss. அதே மாதிரி அவர் ஃபீல் பண்ணி மனசார மன்னிப்பு கேட்டார். அதையாவது தயவு செஞ்சு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன். இங்கே யாருமே வேணும்னே பண்ணல Bigboss. நான் போய் தனியாக அவர்கிட்ட பேசினா அவரும் அதை தான் சொல்கிறார். அதனால் தயவு செஞ்சு அப்படி பண்ண அப்படி அவரோட சாரியை வந்து அக்செப்ட் பண்ணி அதை கொஞ்சம் இது பண்ணுங்கள். அவரை அப்படி நாங்கள் பார்த்ததே இல்லை. இப்போ கூட பாருங்கள், அப்படி ஒரு மாதிரி இருக்கார். அதே மாதிரி இவ்வளோ நான் பேசியிருக்கேன், இதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் தப்பாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு மனசார வந்து கேட்குறாங்க. சூப்பராக இருக்குல்ல. அவங்க வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் நம்மளுக்கு பிடிக்கல தான், பட் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வன்மம் இல்லாத ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அதுவும் வந்துட்டு ஜெஃப்ரி டீமில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வன்மம் இல்லாத ஒருத்தங்களை பார்க்குறது ஒரு மிகப்பெரிய அரிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். இது வேர்ல்டு ரெக்கார்ட்லேயே வைக்கலாம். ஏன்னா அன்ஷிதா ஜெஃப்ரிலாம் இருக்கும்போது எப்படா இந்த பொண்ணு மட்டும் இந்த மாதிரி இருக்குன்றது. பட் இருந்தாலும் முத்துக்குமரனும் வந்துட்டு நான் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 200-300 வாட்டி கேட்டிருப்பார் சாரி. ஆனால் Bigboss நான் சொல்ல மாட்டேன்டா, உனக்கு ஸ்ட்ரெயிட்டாக 160 நாள் தான்டா அப்படின்ற மாதிரி வச்சிருக்கானான்னு தெரியல. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இங்கே முத்துக்குமரனுக்காக என்ன இந்த Pavithraவோட செயலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.